Nee Naan Kaadhal சீரியலில் இன்னைய எபிசோடில் என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சுந்தரி தப்பு தப்பாக பேசுனதுனாலையும் இந்த பக்கம் முரளி தூண்டி விடுறதுனாலையும் அபியோட அப்பா அனு ஆகாஷ் கல்யாணத்தில் கொஞ்சம் தயங்குறாரு. ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அணுவும் ரொம்பவுமே சோகமாக இருக்கிறாங்க. கோயிலில் வந்து சாமிலாம் கும்பிடுறாங்க. அப்போ அங்கே வர்ற ஆகாஷுக்கிட்டேயும் நடந்த விஷயத்தெல்லாமே சொல்கிறாங்க. இங்கே அபி வந்து பார்த்திங்கன்னா சாயங்காலம் ஆகியும் வீட்டுக்கு போகாமல் வந்து பார்த்திங்கன்னா டிசைன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, துணி தைச்சிக்கிட்டே இருக்கிறாங்க. இதை ராகவ் பார்த்துட்டு, என்ன 6 மணிக்கு மேலே வேலை பார்க்க மாட்டேன்னு சொன்ன என்கிட்ட இப்போ 6 மணிக்கு மேலே உட்காந்து பரபரப்பாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போ ஆமாம், இது வந்து என்னோட ஓன் கடையில் நான் தானே இதுக்கு முதலாளி, நான் எப்போ வேணுமாலும் வேலை பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும் பொழுது நம்ம ராகவ் கன்னத்தில் நம்ம அபி பலார்னு லைட்டாக ஒரு அறை விட்டுறாரு. என்னடானா கொசு உக்காந்துருக்கு அதனால தான் அடித்தேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நம்ம ராகவுக்கு டக்குன்னு கோவம் வந்துருச்சு. இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா பெருசாக எதுவும் சொல்லாமல் டேமிட்னு திட்டிவிட்டு மட்டும் போயிடுறாரு. இங்கே ஆகாஷ் அதேமாதிரி ராகவ் இவங்க ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருமே அதே தான் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி அபியோட அப்பா வந்து பார்த்திங்கன்னா தயங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ இவங்க என்ன சொல்லிக்கிறாங்க, ஒருவேளை அவங்களுக்கு பண கஷ்டமாக இருக்கும், நம்ம போயிட்டு பணம் கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணிடுறாங்க. அதே மாதிரி அபியோட வீட்டுக்கும் போயிட்டு பேசி பணம் கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. இல்லை இல்லை, எனக்கு பணமெல்லாம் ஒரு இது இல்லை, எனக்கு அங்கே வந்து அணுவை கொடுக்கறதுக்கு தான் கொஞ்சம் தயக்கமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் நம்ம ராகவுக்கும் அபிக்கும் வாக்குவாதம் வருது. நான் வந்து சம்பாரித்து நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அபிக்கு 10 பவுனு, அணுவுக்கு 10 பவுனும், மாப்பிள்ளை பொண்ணுக்கு வந்து மோதிரமும் போடுவேன் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால தான் நம்ம ராகவுக்கு கோபம் வருது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.